ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சங்கரர் அருளிய மனிஷா பஞ்சகம். ஸ்ரீ குருப்யோ நமக. பூர்வ பீட்டிகை. லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரோ புரோக்தா மயா நக ஞான யோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம் என்ற கீதா வசனத்தை அனுசரித்து கர்மயோகம் ஞானயோகம் என்ற இரண்டு மார்க்கங்கள் தான் மேலான ஸ்ரேயஸை அடைவதற்கு மிகவும் சாதனமாக விளங்கி வருகிறது. கர்மயோகத்தை பிரவிற்த்தி லட்சணமான தர்மம் என்றும் ஞானயோகத்தை நிவிருத்தி லட்சணமான தர்மம் என்றும் அறிய வேண்டும். சர்வ ஜகத்தினுடைய ஸ்திதிக்கு இந்த இரண்டு விதமான தர்மங்கள் தான் காரணமாக விளங்கி வருகிறது என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த புண்ணிய பூமியில் சுமார் 1500 வருடங்களுக்கு முன்பு பௌத்தம், பாசுபதம், சாங்கியம், கபாலிகம் இம்மாதிரி 72 மதங்களினால் பிராணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு உண்மையான தத்துவம் என்னவென்று தெரியாமல் வேதங்கள், ஸ்மிருதிகள், இதிகாச புராணங்கள் இவைகளில் நம்பிக்கை இல்லாதவர்களாக மாறி கேவலம் நாஸ்திகர்களாக தங்களுடைய ஜன்மாவை கழித்து வந்தார்கள். இந்த கடோரமான ஒரு ஸ்திதியானது இந்த புண்ணிய பூமியில் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தை அறிந்து கர்மயோகம் ஞானயோகம் என்ற இரண்டு தர்மங்களை ஸ்தாபித்த சாஷாத் மூல பிரபுவான மகா கைலாசத்திற்கு அதிபதியான பரமேஸ்வரன் அப்ராக்கிருத்தமான மங்கள விக்கிரகத்தை ஸ்ரீகத்தி கொண்டு இந்த பாரத வருஷத்தில் கேரள தேசத்தில் பூர்ணா நதிக்கரையில் விருஷாத்ரி என்ற கஷேத்திரத்தில் ஸ்ரீ சங்கர பகவத் பூஜ்ய பாதாளுடைய ரூபமாக அவதரித்த ரகசியத்தை சகல பிராணிகளும் அறிந்தவர்களே. இத்தகைய மகிமையுள்ள பகவத் பாதாள் தனிமையாக இருந்து கொண்டு வேத பாஹ்யர்களான 72 மதஸ்தர்களையும் வாதத்தில் துவம்சம் செய்து உண்மையான அத்வைத தத்துவத்தை லோகத்தில் சாஸ்வதமாக நிலைத்திருக்கும்படி செய்தார்கள். இந்த பிரபுவைத்தான் ஞான தாதுவான சத்குரு என்று சொல்ல வேண்டும். பகவத் பாதாள் அவதாரம் செய்வதற்கு முன்பு பிரம்மசூத்திரம் என்ற கிரந்தத்திற்கு அர்த்தம் யாருக்குமே தெரியாது. பரமாச்சாரியால் பாஷ்யம் செய்த பிறகுதான் அதன் உண்மையான பொருளை தெரிந்து கொண்டார்கள். இதுபோல் கீதா பாஷ்யம், தச உபனிஷத் பாஷ்யம், சகஸ்ரநாம பாஷ்யம், த்ரி சத்தி பாஷ்யம், அநேக விதமான பிரகரண கிரந்தங்கள், ஸ்தோத்திர கிரந்தங்கள் முதலியவைகளை செய்து சம்சார சாகரத்தை சுலபமாக கடந்து செல்ல அருள் புரிந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தியான பகவத் பாதாளுக்கு சமமானவர்கள் மூன்று லோகங்களிலும் யாருமே கிடையாது.
என்று கலியில் சங்கர பகவத் பாதாளுக்கு மேலான தெய்வமே இல்லை. இவ்வித மகிமையுள்ள பகவத் பூஜ்ய பாதாள் மகா புனிதமான காஷி கஷேத்திரத்தில் வாசம் செய்து கொண்டு தமது சிஷ்ய கோடிகளுக்கு உபனிஷத்தில் பிரதிபாத்தியமான ஆத்மஸ்வரூப தத்துவ ஞானத்தை உபதேசம் செய்து வந்தார்கள். இவ்விதம் இருக்கும் பொழுது ஒரு நாள் காலையில் ஜெகத்குருவான பகவத் பாதாள் கங்கையில் ஸ்நானம் செய்துவிட்டு திரும்பி வரும் வழியில் ஒரு சண்டாளன் தன் தலைமேல் துர்நாற்றத்தோடு கூடிய ஒரு கல் குடத்தையும் ஒரு கையில் நெருப்பையும் மற்றொரு கையில் ஒரு தண்டத்தையும் வைத்துக் கொண்டு தன் மனைவி, 2 குமாரர்கள், 4 சொறிப்பிடித்த நாய்கள் இவைகளுடன் ஆச்சாரியாளுடைய சமீபத்தில் வந்து கொண்டிருந்தான். சமீபத்தில் வருகிற சண்டாளனை பார்த்து பகவத் பாதாள் தூர விலகி போ என்று கூறினார். அப்பொழுது புண்ணியமூர்த்தியான பகவத் பாதாளுக்கு வயது 12 தான் இருக்கும். இந்த வார்த்தைகளை கேட்ட சண்டாளன் ஒரு ஆத்ம ஞானியைப் போல ஆச்சாரியாளிடம் பேச ஆரம்பித்தான். அதாவது அன்னமயா தன்மையை மதவா சைத்தன்யமேவ சைத்தன்யாத் யதிவர துரீகர்த்தும் வாஞ்சசி கிம் புழுகி கச்ச கச்சேதி. ஹே யதீஸ்வரா, உங்களுடைய அன்னமயமான தேகத்தினின்றும் எனது அன்னமயமான தேகத்தினை தூரமாக போகும்படி சொல்லுகின்றீரா, அல்லது பஞ்சகோஷ விலட்சணமாகிய ஆத்மாவினின்று மற்றொரு ஆத்மாவை போகும்படி கூறுகின்றீரா? அன்னமய கோஷமான தேகம் ஜடமானதினால் அது ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு போகாது. பஞ்சகோஷ விலட்சணமான ஆத்மாவோ எனில் எங்கும் எப்பொழுதும் பரிபூர்ணமாய் நிறைந்து இருக்கிறது. அதில் விலகிச் செல்கிறவன் யார், விலகுகின்றவன் யார்? மேலும் பிரத்யக் வஸ்துக்னி நிஸ்தரங்க சகஜானந்தவா போதாம்புதௌ விப்ரோயம் ஸ்வ சோயமித்யபி பகான் கோயம் லிபே தப்ரம கிம் கம்மாம் புனி பிம்பிதேம் பரமென் மௌன சண்டாள விபி வீதி பய பூரே வாந்திர மஸ்தி காஞ்சன கடீம் ரூத் கும்பயோர் வாம்பரே. ஹே கிருபா நிதே, அனுரதம், ஜடம், துக்கம், அகங்காரம் இவைகளுக்கு எல்லாம் லட்சணமாக பாசித்து கொண்டு வருகின்ற சத்ரூபமான பர பிரம்மத்தினிடத்தில் எவ்விதம் எல்லாம் சமுத்திரமாக இருக்கும் பொழுது நீர்க்குமிழிகள் சமுத்திரம் என்ற பேத புத்தி ஏற்படுகிறதோ அவ்விதம் இவன் பிராமணன், இவன் சண்டாளன் என்று தெளிந்த ஞானத்தையுடைய மகானான தங்களுக்கு எங்கிருந்து இந்த பிரமை உண்டானது? தவிர சச்சிதானந்தமாக பிரம்மம் இருந்த போதிலும் சண்டாளனுடைய தேகத்தின் சம்பந்தம் ஏற்பட்டு விட்டதால் சுத்தமாக ஆகாது என்று என்னிடம் கேட்கலாம். அது மிகவும் தவறான எண்ணம். ஏனென்றால் கங்கையில் பிரதிபிம்பிக்கின்ற சூரியனுக்கும் சண்டாளன் வீட்டு சாக்கடையில் பிரதிபிம்பிக்கின்ற சூரியனுக்கும் ஏதேனும் பேதம் இருக்கின்றதா? ஆனால் இது ஆகாசத்தில் உள்ள சூரியன், இது ஜலத்தில் உள்ள சூரியன் என்ற பேதம் இருக்கின்றதே என்று கேட்கலாம். ஆனால் உண்மையாக இந்த பேதம் உபாதியினால் ஏற்பட்டதல்லவா?
ஆகையினால் வஸ்துதகா பேதம் எங்கிருக்கிறது? அதுவுமின்றி தங்க குடத்திற்குள்ளிருக்கும் ஆகாசத்திற்கும் மண் குடத்திற்குள்ளிருக்கும் ஆகாசத்திற்கும் என்ன பேதம் இருக்கிறது? இதிலிருந்து எங்கும் பரிபூர்ணமாக இருக்கின்ற ஆகாசம் மண்குடம் தங்கக்குடம் என்பதனால் அல்லவா பேதமாக தெரிகிறது. பாரமார்த்திக தசையில் பேதம் எங்கிருக்கிறது? அது போலவே ஆத்ம ஸ்வரூபம் திரிகால பரிஷேதம் இல்லாமல் இருக்கும் பொழுது தேக பரிஷேதத்தினால் அல்லவா வித்தியாசமாக தெரிகிறது என்று சாஸ்திரங்களில் சொல்லவில்லையா? நாம் இருவரும் தத்துவ திருஷ்டியாக ஒன்றாக இருக்கும் பொழுது என்னை தூர விலகி போ என்று கூறுகின்றீர்களே, அது மிகவும் சரியல்ல ஹே பிரபோ. இருந்தாலும் நான் விலகி போவதை பற்றி சிறிதும் வருந்தவில்லை. ஆனால் அதற்கு முன்பாக தங்களை போன்ற ஞானிகளிடமிருந்து தத்துவத்தை தெரிந்து கொண்டு என் போன்றவர்களும் கூட விலகித்தான் போக வேண்டும் என்று சாஸ்திரங்கள் இருந்தால் நான் மிகவும் சந்தோஷமாக போகின்றேன் என்று சண்டாளன் பாஷ்யக்காராளிடம் கூறினான். தத்துவமசி என்ற மகா வாக்கியத்தின் அர்த்தத்தை போதிக்கின்ற சண்டாளனுடைய வார்த்தைகள் வேதாந்த சமுத்திரத்தை யுக்தி என்ற மத்து நாள் கடைந்து கடைந்து எடுத்து அதில் உண்டான அமிர்தம் போலுள்ள பகவத் பாதாளுடைய அறிவாகிற பொக்கிஷத்திலிருந்து மனிஷா பஞ்சகம் என்ற 5 ரத்தனங்களை வெளிவர செய்தது. இந்த 5 ஸ்லோகங்களினால் பிரம்மசூத்திர பிரதி பாத்திய நிர்குண பிரம்மத்தை காட்டிலும் வேறான வஸ்து ஒன்றுமே இல்லை என்று பாஷ்யக்காரால் நிரூபணம் செய்கின்றார்கள். பகவத் பாதாளுடைய பிரவச்சனம் என்ற சுக்தி எவ்விதமான மகிமையோடு கூடியது என்பதை யாராலும் வர்ணிக்க முடியாது. வேதா சர்வ ததா தேவாக பிரம்மலோகே முதான்விதாக பிரத்யகம் சாங்கரீம் சூக்திம் பூஜ்யந்தி சாத்தரம் என்ற வசனத்தை அனுசரித்து பூலோகத்தில் பகவத் பாதாளாக அவதரித்த பாஷ்யக்காராளுடைய சுக்தியை வேதங்களும் தேவாளும் தினந்தோறும் பரம ஆத்தரவோடு பூஜிக்கிறார்கள் என்று தெரிகிறபடியால் ஆச்சாரியாளுடைய பாஷ்யம் பூஜிக்க தகுந்தது என்பதை வர்ணிக்கவும் வேண்டுமா? வேதங்களுடைய அர்த்தமான அபிப்பிராயத்தை அனுசரித்துத்தான் பகவத் பாதாள் பாஷ்யம் செய்திருக்கிறார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. பரிசுத்தமான அந்த கரணத்துடன் கூடிய பிராணிகளுக்குத்தான் பாஷ்யக்காரர்களுடைய உண்மையான பெருமை தெரிய வரும். நாம் எல்லோரும் பரிசுத்தமான அந்த கரணத்தை அடைந்தாலொழிய மேல்வரும் ஸ்லோகங்களின் ருஜுவான தாத்பரியத்தை அறிய முடியாது. ஆகையினால் நம்ம எல்லோரும் பகவத் பாதாளுடைய திவ்ய சுக்தியை நமது அந்த கரணம் பரிசுத்தமாவதற்கு அனுசந்தானம் செய்து கொள்வோம். மனிஷா பஞ்சகம். தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்தி தீரஸ்தத்ர ந முஹ்யதி என்ற கீதா சாஸ்திரத்தை அனுசரித்து, அதாவது ஒருவனுக்கு தன்னுடைய தேகத்தில் குமாராவஸ்தை, யௌவனாவஸ்தை, ஜாராவஸ்தை என்ற பரஸ்பர லட்சணமான அவஸ்தைகள் ஏற்படுகின்றன. அந்த மூன்று அவஸ்தைகளுக்குள் ஒரு அவஸ்தை போகும் சமயத்தில் ஆத்மா அழிந்து விட்டது என்றோ, மற்றொரு அவஸ்தை புதிதாக வருங்காலத்தில் ஆத்மா புதிதாக பிறந்தது என்றோ என்பது இல்லை. ஒரு அவஸ்தை போய் மற்றொரு அவஸ்தை வரும் சமயத்திலும் ஆத்மா சுரூபமானது கேவலம் சாட்சியாகவும் நித்தியமாகவும் தான் இருந்து வருகிறது. இதிலிருந்து கௌமாரம் என்ற முதலான அவஸ்தைகள் ஸ்தூல தேகத்தினுடைய தர்மம்தான் என்று பிரசித்தமாக விளங்கி வந்த போதிலும் தேகம் வேறு ஆத்மா வேறு என்ற விவேக ஞானம் இல்லாத காரணத்தினால் அஞ்ஞானிகள் தேகமே ஆத்மா என்றும் ஆத்மாவை தேகம் என்றும் அனுபவித்துக் கொண்டு பஞ்ச பூத்தங்களினால் செய்யப்பட்டதும் நஸ்வரமானதுமான தேகத்தினுடைய தர்மமாகிய அவஸ்தைகளை ஆத்மாவிடத்தில் ஆரோபணம் செய்து கொண்டு அவன் பிறந்தான் என்றும் இவன் இறந்தான் என்றும் விவகாரம் செய்கின்றார்கள். மேலும் கௌமார அவஸ்தை போய் யவனாவஸ்தை வந்த போதிலும் கூட கௌமார அவஸ்தையில் குமாரனாக இருந்த நாம் தான் இப்போது யவனானாக இருந்து வருகிறோம் என்ற பிரத்யட்சமான அறிவினால் அவஸ்தா நாசத்திலும் கூட ஆத்மாவிற்கு நாசமில்லை என்றும் அவஸ்தையின் உற்பத்தியில் ஆத்மாவிற்கு உற்பத்தி இல்லை என்றும் தெரிய வருகிறது. தவிரமும் ஒரு அவஸ்தையில் தான் என்ன செய்தோம் என்பதை மற்றொரு அவஸ்தையில் ஸ்மரித்துக் கொள்கிறான் என்பது லோக பிரசித்தமானது. இதிலிருந்தே அவஸ்தைகளுடைய மாறுதலால் ஆத்மாவிற்கு மாறுதல் இல்லை என்றும் கேவலம் பலவேறு அவஸ்தைகளுக்கு கூட சைத்தன்யமான ஆத்மா வெறும் சாட்சியாகத்தான் இருந்து வருகிறது என்றும் சித்திக்கிறது. சகல பிராணிகளும் ஜாக்கிரதம், ஸ்வப்னம், சுஷுப்தி என்ற பரஸ்பர லட்சணத்தோடு கூடிய அவஸ்தைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிற்க சஷுஸ் இந்திரியத்தினால் சூரிய வெளிச்சம் மூலமாக ஸ்தூல விஷயங்களை கிரகித்து அனுபவித்துக் கொண்டிருக்கிற அவஸ்தைக்குத்தான் ஜாக்கிராவஸ்தை என்று பெயர். சாஸ்திரத்தை அனுசரித்து எப்பொழுது இந்திரியங்கள் ஒரு வேலையும் செய்யாமல் மனதில் லயத்தை அடைந்து அந்த மனதும் கூட பாகிய பதார்த்தங்களை கிரகிக்காமல் கேவலம் ஜாக்கிராவஸ்தையில் பார்க்கப்பட்ட பதார்த்தங்களினுடைய வாசனையை மட்டும் வைத்துக்கொண்டு மனதானது வேலை செய்து கொண்டிருக்கின்றதோ அப்பொழுது அந்த அவஸ்தைக்கு ஸ்வப்னாவஸ்தை என்று பெயர். அதே மாதிரி பூர்வத்தில் பார்க்கப்பட்ட பதார்த்தங்களுடைய வாசனைகளை மட்டும் வைத்துக்கொண்டு எந்த ஒரு மனதானது வேலை செய்து கொண்டிருக்கின்றதோ அந்த மனதும் கூட லயத்தை அடைந்து விட்டால் அப்பொழுது அந்த அவஸ்தையை சுஷுப்தி அவஸ்தை என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேல் கூறிய மூன்று அவஸ்தைகளிலும் கேவலம் சாட்சியாக மட்டும் இருந்து கொண்டு எந்த சைத்தன்ய பரமா ரசமான அறிவானது அதி நிர்மலமாக பிரகாசித்து கொண்டு வருகிறதோ அந்த அறிவைத்தான் வேதத்தில் பரபிரமத்தினுடைய சொரூப லட்சணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் யாதொரு நான் இவ்வளவு காலமாக தூங்கி கொண்டிருந்தேனோ அந்த நான் இப்பொழுது முழித்து கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு அனுபவமானது பிரத்யட்ச ஞானத்துடன் சகல பிராணிகளுக்கும் இருந்து வருகிறது என்பது லோக பிரசித்தம் அல்லவா? இதிலிருந்து தூங்கினவனும் முழித்து கொண்டவனும் ஒருவனேதான் என்பது வெளியாகிறது. தவிர அனுபவம் இல்லாமல் ஸ்மரிப்பது என்பது ஏற்பட முடியாது என்பதினாலேயும், ஒருவன் அனுபவித்த விஷயத்தை மற்றொருவன் ஸ்மரிக்க முடியாது என்பதினாலேயும், அனுபவித்தவன் ஒருவனாகவும் ஸ்மரிக்கின்றவன் மற்றொருவனாகவும் இருப்பதற்கு கொஞ்சமும் பிரசக்தி இல்லாததினால் அனுபவித்தனவேதான் பின்காலத்தில் ஸ்மரிக்கின்றவனாகவும் ஆகிறான் என்ற சித்தாந்தமானது வெளியாகிறது. இதனால் சுஷுப்தி அவஸ்தையில் இருந்த ஒரு அறிவாகிற பிரம்மந்தான் ஜாக்ராவஸ்தையிலும் இருந்து வருகிறது என்று தெரிகிறபடியால் ஜாக்ர ஸ்வப்ன சுஷுப்தி என்ற அவஸ்தைகளினுடைய நாசத்திலும் கூட அறிவாகிற பிரம்மம் கேவலம் சாட்சியாக பாஷித்து வருகிறது. மேலும் எந்த ஒரு அறிவானது பிரம்மாதி பிபீலி காந்தமாக உள்ள சகல பிராணிகளுடைய சரீரங்களில் கலந்து கொண்டு ஊடுருவி சென்றதாயும் சகல பிராணிகளுடைய புண்ணிய பாப கர்மங்களுக்கு சாட்சியாக மட்டும் இருந்து கொண்டு விளங்கி வருகின்றதோ அப்பேற்பட்ட மகிமையோடு கூடிய விஞ்ஞானமயமான பரமாத்மாவைத்தான் சத்தியம், ஞானம், ஆனந்தம், பிரம்மா என்று ஸ்ருதியானது போதிக்கிறது. இவ்விதம் ஜாக்ர ஸ்வப்ன சுஷுப்தி என்ற அவஸ்தைகளிலும் நாசத்தை அடையாமல் தொடர்ந்து கொண்டு ஞான சொரூபியான பரமாத்மாவானவர் பாசித்து வருகிறார். அந்த பரமாத்மாவைத்தான் சகல பிராணிகளும் நான் என்ற சப்தத்தினால் விவகாரம் செய்து வருகின்றார்கள். ஸ்ருதியும் அயமாத்மா பிரம்மா தத்துவமசி என்ற மகா வாக்கியங்களினால் ஆத்மாவையே பிரம்மம் என்று போதிக்கிறது. இப்படி பிரம்மமாக ஆத்மா சுரூபமானது பாஷித்து வரும் பொழுது பிரத்தக் பிரதக்காத்தாவாகவும் திரிகால பரிஷேதமாகவும் நேத்தி நேத்தி என்ற உபனிஷத் வாக்கியத்தினாலும் தள்ளப்பட்டதாயும் அறிவிற்கு விஷயமாயிருக்கின்றதாயும் உள்ள துவைத பிரபஞ்சமானது ஒரு காலத்திலும் ஆத்மாவாக ஆக முடியாது. ஏனென்றால் அதாவது இதம் ஜெகத் மித்யா திருஷ்யத்வாத் ஜடத்வாத் பரிச்சின்னத்வாத் சுத்திரோயவாத் என்ற அனுமான சாஸ்திரத்தை அனுசரித்து வேதாந்திகள் பிரம்மம் ஒன்றுதான் சத்தியம், திருஷ்ய ஜகத் முழுவதும் மித்தியை என்று பரம சித்தாந்தமாக சொல்லுகிறார்கள். அதுவுமல்ல, அனுபவத்தில் பார்க்கும் பொழுதும் ஜகத்தை பொய் என்றுதான் தீர்மானிக்க வேண்டும். அதாவது ஸ்வப்னத்தில் காணப்படும் பதார்த்தங்கள் எல்லாம் ஜாக்கிராவஸ்தையில் காணப்படாததனால் அல்லவா ஸ்வப்ன பிரபஞ்சத்தை பொய் என்று தீர்மானிக்கின்றோம். அதே மாதிரிதான் ஜாக்கிர பிரபஞ்சத்தில் காணப்படும் பதார்த்தங்கள் எல்லாம் சொப்ன பிரபஞ்சத்தில் காணப்படாதவைகளாக ஆகிறது. உதாரணமாக ஜாக்கிரத்தில் உயிரோடு இருக்கும் ஜனங்களை சொப்பனத்தில் மரித்தவர்களாயும் அப்படியே ஜாக்கிரத்தில் மரித்தவர்களாய் சொப்பனத்தில் உயிரோடு இருக்கின்றவர்களாயும் காண்கிறோம். இதிலிருந்தே சொப்பன பிரபஞ்சம் எவ்விதம் பொய்யோ அவ்விதமே ஜாக்கிர பிரபஞ்சமும் பொய் என்று சித்திக்கிறது. தவிர ஜாக்கிர பிரபஞ்ச மித்யா அவஸ்தாந்தரே அத்ருஷ்டாத் வாத் ஸ்வப்ன பிரபஞ்சத் வாத் என்ற அனுபவத்தையொத்து ஜாக்கிர பிரபஞ்சம் பொய் என்று தெரிகிறது. மேலும் அறிகிறவன் அறியப்பட்டவனாக ஒரு காலத்திலும் ஆகவே மாட்டான் என்பது பிரசித்தமானது. ஆதலால் அறிவிற்கு விஷயமாகின்ற சர்வ திருஷ்ய வஸ்துக்களும் அறிவாகவே ஆக முடியாது. அறிவானது மூன்று காலங்களிலும் சாட்சியாகவே தான் இருந்து வருகிறது. திருஷ்ய வஸ்துவாக காணப்படுகின்ற சகலமும் ஆத்மஸ்வரூபமாக ஆக முடியாது என்பதை காட்டுவதற்காகவே ஸ்லோகத்தில் பூஜ்ய பாதர்களினால் ந ச திருஷ்ய வஸ்து என்ற பதமானது ஸ்பஷ்டமாக பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறது. ஜாக்ர சொப்ன சுஷுப்தி என்ற மூன்று அவஸ்தைகளிலும் பிரம்மாதி பிபிலி காந்தமாக உள்ள சகல சரீரங்களில் கலந்ததாக இருந்து கொண்டு கேவலம் சாட்சியாகவும் சர்வ ஜெகத் பாஷிப்பதற்கு காரண பூத்தமாக எந்த அறிவானது மிகவும் நிர்மலமாக பாஷித்து வருகிறதோ அந்த அறிவேதான் நான் என்றும் விருஷே விருஷேச்ச பஷ்யாமி ஜடா மண்டல தாரிணம் என்ற மாதிரியுள்ள திருடமான பிரக்னையும் எவனுக்காவது இருக்குமேயானால் அவன் அநேக கோடி ஜென்மாக்களில் பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் தன் வர்ணத்திற்கும் ஆசிரமத்திற்கும் உச்சிதமான ஸ்ருதி ஸ்மிருதிகளில் சொல்லப்பட்ட தர்மங்களைத்தான் செய்கிறோம் என்ற கர்த்திருவ அபிமானத்தையும் விட்டு அந்த கர்மாக்களுடைய பலன்களில் ஆசையில்லாமல் ஈஸ்வர ஆராதன ரூபமாக கர்மாவை செய்த மகா புண்ணியவானாகவே இருக்க வேண்டும். இவ்வித உறுதியான ஞானமானது அவனுக்கு சஞ்சலமில்லாமல் இருந்து வருகின்றதோ அவன் சண்டாளனாகத்தான் இருக்கட்டும் அல்லது பிராமணனாகத்தான் இருக்கட்டும், என்னுடைய விஷயத்தில் தத்துவமசி என்ற மகா வாக்கியத்தை உபதேசிக்க அருகதையாகி உள்ள ஆச்சாரிய புருஷன்தான் என்ற எண்ணம் என்னுடைய மனதில் உறுதியாக இருந்து வருகிறது என்று பகவத் பாதாள் தன்னுடைய சுவானுபூதியை பிரகடனம் செய்தார்கள். வர்ணானம் பிரம்மணே குரு என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பதால் எப்படி சண்டாளனுக்கு குருத்துவம் சித்திக்கும்? சண்டாளன் குருவினுடைய ஸ்தானத்திற்கு அருகதையுள்ளவன் தான் என்று சொன்ன பாஷ்யக்காரர்களுடைய அபிப்பிராயத்தை அடியிற் கண்டபடி அறியவும். அதாவது சகலமும் பிரம்மமாய் இருந்து கொண்டிருக்கும் பொழுது சண்டாளன் பிராமணன் என்ற பேத ஞானத்தினால் விவேகம் இல்லாமல் இருந்து வரும் சமயத்தில் எனக்கு பிரம்மைவ சத்தியம் என்ற தத்துவ ஞானத்தை தந்து சண்டாளன் பிராமணன் என்ற பேத ஞானத்தை போக்கடித்த மகானுபாவனாக இந்த என் முன்னால் நிற்கும் புருஷன் இருந்து வருகிறபடியால் குஷப்த அந்தகார சியாத் ரிஷப்த தன் நிரோத்ததக அந்தகார நிரோதித்வாத் குரு திருத்திய பிதீயதே என்ற சாஸ்திரத்தை அனுசரித்து அவன் எனக்கு ஆச்சாரியனேதான். மேலும் நித்திய சுத்தாத்மா விஞ்ஞானத்தினால் ஜாதி குலம் இவைகளில் அபிமானம் போய்விடுகின்றபடியால் சண்டாளனுக்கும் குருத்துவம் சித்திக்கின்றது.
பிரம்மைவாஹமிதம் ஜகத் ச சகலம் சின்மாத்திர விஸ்தாரிதம் சர்வம் சைத வித்யயா திரிகுணயா அசேஷம் மயா கல்பிதம் இத்தம் யஸ்ய திருட்டாமதி சுகதரே நித்யே பரே நிர்மலே ஷண்டாலோ வஸ்து தது சது திவிஜோஸ்து குரு ரித்யேஷா மனிஷா மமஹ. அகம் பிரம்மைவ நான் பிரம்மமே. இதம் சகலம் ஜகச இந்த எல்லா உலகமும் சின் மாத்திர விஸ்தாரித்தம் அறிவிலேயே பரவி இருக்கின்றது. ஏதத் சர்வம் ச இவையெல்லாம் திரிகுணயா சத்துவம் ரஜஸ் தமஸ் என்ற மூன்று குணங்களை உடைய அவித்யா அவித்யனால் அசேஷம் எல்லாம் மயா கல்பிதம் என்னால் கல்பிக்கப்பட்டது. இத்தம் இவ்விதம் யஷ்ய எவனுக்கு சுகத்தரி சுகமயமானதும் நித்தியே அழிவற்றதும் நிர்மலே சுத்தமானதுமான பரே பரபிரம்மணத்தினிடத்தில் திருட்டாமதி உறுதியான எண்ணம் அஸ்தி இருக்கிறதோ. ச து அவன் சண்டாளன், அஸ்து சண்டாளனாக இருக்கட்டும், த்விஜ அஸ்து பிராமணனாக இருக்கட்டும், ச அவன் குரு குரு எனக்கு பூஜிக்க தகுந்த ஆச்சாரியன், இது ஏஷா மானீஷா என்ற இந்த எண்ணம் மம எனக்கு அஸ்தி இருக்கிறது. முன் ஸ்லோகத்தினால் ஆத்ம ஸ்வரூபம் சர்வத்திற்கும் லட்சணமாக இருந்து கொண்டு சாட்சியாக இருந்து வருகிறது என்று சொல்லப்பட்டது. பிரகிருத்தத்தில் சர்வ ஜகத்தும் பொய்யென்றும் அதனாலேயே கல்பிதம் என்றும் ஆத்மஸ்வரூபம்தான் சகலத்திற்கும் காரணமாக இருந்து வருகிறது என்றும் இந்த ஸ்லோகத்தினால் நிரூபிக்கப்படுகிறது. ஆத்மஸ்வரூபத்தை பரபிரம்மமாக சாட்சாத்கரித்து கொண்ட ஞானிகள் இருந்து வரும் நிலையோ சம்சயமற்ற ஞானத்தாலும் அகம் பிரம்மாஸ்மி என்ற தங்களுக்கு ஏற்பட்ட விஞ்ஞானம் என்ற சுவானுபாவத்தாலும் ஆத்மாவிலேயே ரமித்து கொண்டு இருந்து வருவார்கள். அப்பேற்பட்ட ஞானிகளுடைய ஹிருதயமானது எப்பொழுது பார்த்தாலும் பிரத்யமா காத்மாவை காட்டிலும் வேறுபடாததான பரபிரம்ம ஸ்வரூபமாகவே பாசித்து வரும். மேலும் தேகமானது ஜடமானதினால் ஒரு காலத்திலும் ஆத்மாவாகாது. ஆத்மாவும் கேவலம் சாட்சியாக இருந்து வருவதால் தேகமாகவும் ஆக முடியாது. ஆனால் அஞ்ஞானத்தினால் அவித்வான்கள் தேகத்தையே ஆத்மாவாக அனுபவித்து வருகிறார்கள். உண்மையில் பாஞ்ச பௌதிகமான ஸ்தூல தேகத்தை ஞானத்தால் பிரித்து ஆத்மஸ்வரூபத்தை பார்த்தால் ஆத்மா பிரம்மமாகவே பாசித்து வரும். சர்வம் பிரம்மைவ என்ற அனுபவத்தைத்தான் வித்வான்கள் சுவானுபூதி என்று சொல்லுவார்கள். சர்வம் கல்விதம் பரம் பிரம்ம தஜ்ஜலா நீதி சாந்த உபாசிதா என்ற ஸ்ருதியை அனுசரித்து துவைத பிரபஞ்சம் எல்லாம் பிரம்மத்தினிடத்தில்தான் பிரதிஷ்டிதமாக இருந்து வருகிறது. பிரம்மத்தினாலேயே ரட்சிக்கப்பட்டு வருகிறது. பிரம்மத்தினிடத்தில்தான் பிரளய காலத்தில் லயிக்கிறது. உதாரணமாக மண்ணிலிருந்து குடம் உண்டாகி மண்ணிலேயே பிரதிஷ்டிதமாகி மண்ணிலேயே லயிக்கிறது என்பது அனுபவ சித்தமானதானதனால் பிரகிருத்தத்திலும் பர பிரம்மத்தினிடத்திலும் உண்டாகி அதிலேயே பிரதிஷ்டிதமாகி அதிலேயே லயிக்கிற இந்த ஜகத்தானது பிரம்மத்திற்கு வேறாக ஒரு காலத்திலும் ஆகாது. ஆகையினால் எந்த வஸ்து எதிலிருந்து உண்டாகி எதனால் ரட்சிக்கப்பட்டு எதில் லயத்தை அடைகின்றதோ அந்த வஸ்து அதை காட்டிலும் வேறல்ல என்பது ஸ்பஷ்டமாக சித்திக்கிறது. தவிரவும் சர்வத்திற்கும் அதிஷ்டானமாகிய ஆத்ம ஸ்வரூபத்தில் உண்மையில் லவம் கூட துவைத பிரபஞ்சம் ஏற்படுவதற்கு சக்தி இல்லாமல் இருக்கும் பொழுதே அதை இருப்பது போல தோன்ற செய்து கொண்டும் அவ்விதமே நித்திய சுத்த புத்த முக்த ஸ்வபாவத்தோடு கூடி விளங்கி வருகின்ற ஆத்மஸ்வரூபத்தை இருப்பதாக தோன்றாமல் செய்து கொண்டும் இருப்பதற்கு ஒரு காரணம் அவசியம் இருக்க வேண்டும் அல்லவா? இருக்கும் பொருளை மறைக்கின்ற சக்திக்கு ஆவரண சக்தி என்றும், இல்லாததை இருப்பது போல் காட்டுவதற்கு விக்ஷேபண சக்தி என்றும் பெயர். ஆவரணம் விக்ஷேபணம் என்ற இரண்டு விதமான காரியங்களும் சத்வரஜோ தமோ குணங்களுடைய அவித்தையினால் செய்யப்படுகிறது. இவ்விதம் ஒரு காலத்திலும் இல்லாததான ஜகத்தை சத்தியம் போல் தோன்ற செய்வதற்கு அவித்தைதான் மூல காரண பூத்தமாக ஆகின்றது. அதனால்தான் நேக நானாஸ்தி கிஞ்சன விமதம் மித்யா திருஷ்யத்வாத் ஜடத்வாத் பரிச்சின்னத்வாத் சுத்திரஜதவத் விமத மித்யா ஆத்யந்தயோ அவித்யமானத்வாத் ஸ்வப்னவத் என்ற ஸ்ருதி தர்க்கங்களினால் துவைத பிரபஞ்சமானது கல்பிதம் என்றும் பொய் என்றும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம் என்ற மூன்று குணங்களுடைய அவித்தையினால் கயிற்றில் சர்ப்பம் எப்படி கல்பிக்கப்படுகின்றதோ அதே மாதிரி பிரம்மத்தினிடத்தில் கல்பிக்கப்பட்டு அறிவாகிற பிரத்யேகாத்மாவிலேயே இந்த சர்வ ஜகத்தும் பரவி இருக்கிறது. திருஷ்யமாக காணும் கல்பிதமானது பிரபஞ்சமோ கேவலம் அவித்யின் காரியமானதினால் அவித்தைக்கு பின்பு வந்தது. அவித்தைக்கு பின்பு வந்த இந்த பிரபஞ்சமானது அவித்யைக்கு ஆசிரியமாக முடியாது. ஏனென்றால் அவித்யே பிரம்மத்தை ஆசிரியமாக வைத்துக் கொண்டுதான் இந்த துவைத பிரபஞ்சத்தை கல்பிப்பதற்கு சாமர்த்தியமுள்ளதாக ஆகிறது. அந்நியில் இந்த துவைத பிரபஞ்சத்தை கல்பிப்பதற்கு அவித்தையினால் முடியாது. மேலும் அவித்யானது வித்தையினுடைய அபாவமாக இருப்பதால் ஸ்வரூபமற்றதாக இருக்கிறது. ஆதலால் அவித்தைக்கு முன்னமேயே இருக்கும் சித்ரூபமான பரபிரம்மந்தான் அவித்தைக்கு பின்பு வந்த பிரபஞ்சத்திற்கு ஆசிரயமாக இருந்து வருகிறது என்பது வெளியாகிறது. இவ்விதம் ஒரு காலத்தில் பிரகாசித்து கொண்டு மற்றொரு காலத்தில் பிரகாசிக்காமல் இருப்பதினாலேயே இந்த ஜகத்தானது பிரம்மத்தில் கல்பிதம் என்று ஏற்படுகிறது. மேலும் காணல் நீர், கண்ணாடியில் முகம், கயிற்றில் பாம்பு, கிளிஞ்சலில் வெள்ளி, மரத்தில் பொம்மை, தங்கத்தில் ஆபரணம், மண்ணில் குடம் போலவே திருஷ்யமாக காணும் சகல துவைத பிரபஞ்சமும் அவித்தையினால் கல்பிக்கப்பட்ட போதிலும் சர்வத்திற்கும் அதிஷ்டானமான பிரம்மத்தை காட்டிலும் வேறுபட்டதல்ல என்பதை வேதாந்த யுக்திகளினாலும் குருவின் கடாட்சத்தினாலும் தெளிவாக தெரிந்து சர்வம் பிரம்மமய ஜெகத் பிரம்மைவாகம் அகம் பிரம்மாஸ்மி பிரஜானம் பிரம்மா அயமாத்மா பிரம்மா தத்வமசி என்னும் அகண்ட பிரம்மாத்மைக்க விருத்தி ஞானத்தை அகங்கார மமகாரமில்லாமல் அபியசிப்பதால் மனோநாசமும் அதனால் அந்த கரணத்திலுள்ள வாசனா நாசமும் ஏற்பட்டு ஆத்மஸ்வரூபத்தை பரபிரம்மமாகவே ஞானிகள் அனுபவித்து வருவார்கள். இவ்வித மகிமையுள்ள ஞானிகள் சுகமயமானதும் அழிவற்றதாயும் நிர்மலமானதும் காரிய காரணமற்றதாயும் உள்ள நிஷ்கிரிய நிர்விசேஷ நிராகார சர்வாத்மக சச்சிதானந்த அத்வைத சப்பிரகாச சித்தேகரச பரபிரம்மத்தினிடத்தில் சர்வ ஜகத்தும் அவித்தையினால் கல்பிக்கப்பட்டது என்ற உறுதியான எண்ணத்துடன் இருந்து வருகின்றார்கள். இவ்விதம் எவனுக்கு சர்வ ஜகத்தும் கல்பிதம் என்றும் ஒன்றுதான் சத்தியமான வஸ்து என்றும் திருடமான எண்ணம் இருக்கின்றதோ அவன் நித்திய சுத்த புத்த பரபிரம்மே தான். இப்பேற்பட்ட ஞானிகளை ஸ்ருதிகளும் பிரம்மென்றே போதிக்கின்றன. இந்நிலையை அடைந்த புருஷன் யாராக இருந்தால் என்ன, சண்டாளனாகத்தான் இருக்கட்டும் அல்லது பிராமணனாகத்தான் இருக்கட்டும், அவன் தத்துவ உபதேசத்தை போதிக்கின்ற குருமூர்த்தியே தான் என்ற எண்ணம் எனக்கு மிகவும் உறுதியாக இருக்கிறது என்று பகவத் பாதாள் சுவானுபூதியை பிரகடனம் செய்து காட்டினார்கள். தொடரும். ஓம்.